தட்டிக்கோங்க, நான் சொல்றேன் ஏன் மாறுது அப்படின்னு வந்து சொல்லி. பதினோராவது அதிகாரம் முடிய கடவுளினுடைய கண்ட்ரோல்ல இத்தனை மனிதர்கள் இருந்த பொழுது ஒரே ஒரு மனிதர் கடவுளை தான் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்தாப்புல. யாரு தெரியுமா? நம்பிக்கையினுடைய நாயகன் ஆபிரகாம். ஜோரா ஒரு தடவை மீண்டும் கைகளை தட்டி அவருக்கு. ஏ, நான் சும்மா சொல்லல, அவர் கண்ட்ரோல்ல அவங்க இருந்தாங்கன்றதுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்றேன்ல. கடவுளை கண்ட்ரோலா வச்சுக்கிட்டு ஆபிரகாமுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளு. அவரை பார்த்தாரு, அவர் விண்மீனை போல பெருக்க செய்வேன், கடற்கரை மணலை போல பெருக்க செய்வேன்னு ஒரு பத்து ஆசீர்வாதத்தை கொடுக்குறாப்புல. ஆனால் சாராவை மலடியாக்கி விட்டுருவாப்புல. என்ன காமெடினே தெரியாது. ஏன்னா நீ பெருக்க சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொன்னால் உடத்து முதல் வருஷமே குழந்தைய பெற்று சர சர சரன்னு வளர்த்துட்டு பலசர கடை ஜாமா மாதிரி போய்க்கினேல இருந்திருக்கணும் இல்லை. அவ்வளவு ஆசீர்வாதத்தையும் கொடுத்துட்டு ஒரே ஒரு செக் வைப்பாப்புல, சாரா நீ மலடி, முடிஞ்சு போச்சு. ஆபிரகாம் படித்தவரா படிக்காதவரா அல்லது சிந்திப்பவரா சிந்திக்காதவராலாம் நமக்கு தெரியாது. ஒருவேளை சிந்திச்சிருந்தாருன்னா அப்போவே ஆண்டவர் விட்டு ஓடி போயிருப்பாப்புல. நீர் அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தீரு, கடற்கரை மணலை போல பெருக்க செய்வேன்னு. இன்றைக்கி நான் ஒரு வேலைக்காரி கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஐ மீன் ஆகாரோடு ஆகாரோடு என்ன தெரியுமா, கடவுளை இவர் எப்போ தெரியுமா கண்ட்ரோலில் எடுக்கிறாரு? ஒரு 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 இருபது இருபத்தோராவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமும் அபிமெலேக்குன்னு சொல்லி ஒரு டாபிக் ஒன்று இருக்கும். ஆபிரகாமுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். என்ன தெரியுமா? சாரா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாப்புல. எந்த ஊருக்கு புதுசாக போகிறாப்புலையோ அந்த ஊருக்கு மனைவியை தங்கச்சியாக மாற்றிடுவாப்புல. என்ன ஒரு மானங்கெட்ட வாழ்க்கை பாருங்கல்ல. இல்லை, அந்த ஊரில் போய் ஊருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சாரா கிட்ட சொல்லுவாப்புல, இந்த ஊர் அரச பேர் அபிமெலேக்கு, அவன் அழகான பிள்ளைகளை பார்த்தான் அப்படின்னு வந்து சொன்னால் தூக்கிட்டு போய் வந்து குடும்பத்தை ஆரம்பிச்சிருவான், இப்போ என்னங்க பண்ணுறதுன்னு சாரா கேட்ட உடனே டபார்னு ஆபிரகாம் ஒன்றே ஒன்று சொல்கிறாப்புல, இந்த ஊரை விட்டு வெளியில் போகிறது முடிய தயவு செய்து தங்கச்சியாக நடிக்கிறியா அப்படின்னு. யோ என்னையா சொல்கிற, ஏ நீ நடித்தாதாம்மா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு வாழ்க்கை ஊரை விட்டு கிளம்பி போக முடியும் அப்படின்னு. இவன் தங்கச்சியா நடிக்கிறதுக்கு சாரா ஓகே சொன்ன உடனே அபிமெலேக்குக்கு இந்த செய்தி தெரியுது. ஆபிரகாமோட வந்தது ஆபிரகாமினுடைய மனைவி கிடையாது தங்கச்சின்னு தெரிஞ்ச உடனே தூக்குடா தங்கச்சின்னு தூக்கிடுறான். இல்லை, தூக்கி கொண்டு போய் அரண்மனையில் வச்சோடனே கடவுள் நேரம் மேல இருந்து கீழே வர்றாப்புல. என்ன தெரியுமா சொல்றாப்புல? ஐயோ செம வசனங்க, நல்லா படிச்சு பாருங்களேன் அந்த பைபிளில். இங்க பாரு, நீ தூக்குனது ஆபிரகாமினுடைய தங்கச்சி கிடையாது, மாறாக ஆபிரகாமினுடைய பொண்டாட்டி. ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது என்ன தெரியுமா? கொண்டு போய் விடலைன்னு வையேன் நான் உன்னை தண்டிப்பேன். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் ஒன்று சொல்லுவாப்புல, என்ன தெரியுமா? தன்னுடைய மனைவி சாராவுக்காக ஆபிரகாம் என்னிடம் கேட்டார் என்று சொன்னால் நான் கண்டிப்பாக உன்னை தண்டிப்பேன் என்று சொல்வாராம். ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி. கண்ட்ரோல் எங்க மாறுது பாரு. இவ்வளவு நாள் கடவுள் சொல்லி மக்கள் கேட்டான், இப்ப கடவுளே சொல்றாப்ல, அவர் பிரேயர் பண்ண நான் அவர் சொல்றதை கேட்பேன். இல்ல, இல்லை, இதில் என்ன தெரியுமா? அந்த அதிகாரம் முடிகின்ற பொழுது அபிமெலேக்குக்கு வேர்த்து விறுவிறுத்து போயிருமா. எல் சாராவை தூக்கி கொண்டு போய் தங்கமேன்னு கொண்டு போய் என் கை இவன் மேலே படவே இல்லை ஆபிரகாமே, ஏயா இப்படிப்பட்ட வேலையை பார்த்துட்டேன்னு சொல்லி சாராவை பக்கத்தில் உட்கார வச்சதுக்கு அப்புறம் கடைசி ஒரு நாலு வசனம் சொல்லுது என்ன தெரியுமா? சாராவை இப்படி வற்புறுத்தி கூட்டி கொண்டு போனதால் அபிமெலேக்கினுடைய குடும்ப பெண்கள் அனைவரும் அனைவரையும் கடவுள் மலடியாக்கி வைத்திருந்தார். நான் சொல்லல, திருவிவிலியம் சொல்லுது. அப்ப பாருங்களேன், என் புள்ள ஆபிரகாம என் கண்ட்ரோல்ல இருக்கான்னு நினைக்கிறியா? அவன் கண்ட்ரோல்ல தான்டா நான் இருக்கிறேன். அவன் பிரேயர் பண்ணான்னு வைங்க, நான் அவன் குடும்பத்தை சோழியை முடிச்சிருவேன். இல்லை, இன்னைக்கு குருவி குளத்தில் யாராச்சும் ஒரு குடும்பம் கை தூக்குங்க பார்ப்போம். நான் ப்ரேயர் பண்ணா கடவுள் என் கண்ட்ரோலில் இருக்கிறாப்புல, என்னன்னாலும் எள்ளு மாதிரி நிற்பாப்புல, பொருள் ஒன்று காணாம போனாலும் தூக்கி கொண்டு வந்து திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாப்புல, எவன் வீட்டில் என் பொருள் இருக்கோ அவன் வீட்டில் உள்ளவங்க எல்லா பேத்தையுமே பொருளே இல்லாத மாதிரி ஆக்குவாருன்னு சொல்லி குருவி குளத்தில் யாராச்சும் ஒரு வீடு கை தூக்குங்க பார்ப்போம், கடவுளை என் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறவங்க. நம்மளும் பத்து நாளைக்கு பூசைக்கு வரோம் புண்ணாக்குகளா. இல்லை இல்லை, யோசித்து பாருங்களேன். ஆபிரகாமினுடைய நம்பிக்கை வெறித்தனமான நம்பிக்கை பிரியமானவர்கள். நான் அந்த வேர்டை ரொம்ப இன்டென்ஷனலாக தான் யூஸ் பண்ணுறேன். இல்லை, ஒரு கொலோக்கியல் லாங்குவேஜாகவே இருக்கட்டுமே, வெறித்தனமான நம்பிக்கை. என் கடவுள் நான் சொன்ன என்னனாலும் கேட்பாரியா? இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியும்? நம்மளால சொல்ல முடியும்?